அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து போதை வஸ்துக்களின் புழக்கம் அதிகரித்து வருவதாக தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டி வரும் நிலையில் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள DMK MP Kanimozhi இதற்கு மத்திய அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து தமிழகத்துல அதிக அளவு இருக்கிறதா வந்து Annamalai குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லைங்க
போதைப் பொருள் பழக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு மாநில அரசு தவறிவிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க இந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து எனக்கு தெரிந்தவரை வந்து ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. அதனால அப்படி தவறு நடந்திருந்தால் அதற்கு அவர்கள்தான், அவங்களோட ஹோம் மினிஸ்ட்ரி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவங்களுக்கு உதவுவதற்கு எல்லா வகையிலும் மாநில அரசு தயாராக இருக்கிறது. ஆனா கடமை, அந்த பொறுப்பு அவர்களுக்குத்தான் இருக்கு. தொடர்ந்து பல மாநிலங்கள்ல குஜராத் போர்ட்ல கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கான போதைப் பொருட்கள் சிக்கியது. அதற்கு பிறகு அந்த போர்ட்டை யார் நடத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்ல சிக்கியது. அதுக்கு பிறகு விசாரணையில என்ன வந்தது, யார் அதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே மக்களுக்கு வந்து சேரவில்லை. இது வரைக்கும் விசாரணை நடக்குதா இல்லைன்னா அதையும் மூடிட்டாங்களான்னு தெரியல. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நாங்கள் உதவு உதவுவதற்கு நிச்சயமாக தமிழக அரசு தயாராக.
சரி, போதைப் பொருள் கடத்தல் கும்பலோடு வளைத்து வளைத்து போட்டோ எடுத்ததோடு அவர்களுக்கு கட்சி பொறுப்பை வாரி வாரி வழங்கியவர்கள் யார் என்று மக்கள் கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்வார் Kanimozhi? மாநில அரசு போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு துணை போக வேண்டும், மத்திய அரசு அதனை தடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாரா Kanimozhi? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பதைப் போல திமுகவை ஒழிக்காவிட்டால் இந்த தமிழ்நாடு முன்னேறாது. நன்றி.